என்னாச்சு
தெரியல டாக்டர், திடீர்னு மூச்சு திணறல் அதிகமாயிடுச்சு. இதான் போட்டிருக்கா.
காயத்ரி? இங்க வாங்க, இந்த இன்ஜெக்ஷன் போடுங்க. நர்ஸ், நீங்க போடுங்க. நர்ஸ், இந்த பேஷண்ட் இறந்து போயிட்டாரு. ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு மார்ச்சரி கொண்டு போயிடுங்க.
Okay doctor.
ம். காயத்ரி, ஃபர்ஸ்ட் நீங்கள் கொஞ்சம் நார்மலாக இருங்க. ஒரு நாளைக்கு நாம் இந்த மாதிரி நிறைய கேசஸ் பார்க்க வேண்டியது இருக்கும். எல்லாத்துக்கும் நீங்கள் அழுதுட்டு இருந்தீங்கன்னா இந்த எமோஷனல்லேருந்து நீங்கள் வெளியே வரவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நாம் பெஸ்ட்டாக ட்ரை பண்ணோம், ஆனால் அது நடக்கலை. நாம் அதுக்கு என்ன பண்ண முடியும்? ரிஸ்க் எடுத்து ட்ரை தான் பண்ண முடியும். மற்றபடி எதுவும் நம்ம கையில் இல்லை. காயத்ரி, அது மட்டும் இல்லை, we are doctor and nurse. நமக்கு நிறைய எமோஷன்ஸ் இருக்கக்கூடாது. நம்ம யார் என்ன நினச்சாலும் நமக்கு மேலே ஒரு பவர் இருக்கு. ஸோ அவங்க அவங்க விஷயத்தில் என்ன நடக்கணுமோ அதான் நடக்கும். அதனால் நீங்கள் பெருசாக எதுவும் ஒரி பண்ணிக்காம அடுத்தடுத்த ஒர்க்கை போய் பாருங்க. போங்க.